ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக்னா வந்துட்டு மாமியார்கள் பற்றி தான் இன்றைக்கி ஒரு டாபிக், ஓகேங்களா? ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்களுக்கான டாபிக்ஸ், ஓகேங்களா? என்னென்னா வந்துட்டு இப்போது இப்போ மாமியார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருப்பாங்க. நிறைய சுகர் ப்ராப்ளம்ஸ், எனிதிங்ஸ், ஏன்னா ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இயர்லியாக இயர்லியாகவே இருக்கும், ரொம்ப வருஷமாகவே இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஆனால் வந்துட்டு அவங்களும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க, மாத்திரைலாம் போட்டுட்டு தான் இருப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியாகாது, ஓகேங்களா? எப்போ கேட்டாலும் இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ட்டு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மேபி அவங்க வயசாகிறதால கூட அப்படி சொல்லிகிட்டு இருக்கலாம். அது தப்பும் கிடையாது. ஏன்னா வயசானவங்கனாலே வந்துட்டு எல்லா பிரச்சனையும் வரும். உடம்பு பிரச்சனைலேருந்து கை கால் வலியிலேருந்து எல்லாமே வயசானவங்களுக்கு வரதாங்க செய்யும், செய்யாமலாம் இருக்காது. அதுக்குன்னு வந்துட்டு வயசானவங்களுக்கு தான் வரும்ன்றது கிடையாது இல்லையா? ஓகேங்களா? ஏன் நம்மளுக்கெல்லாம் வராதா? புரியுதுங்களா? ஏன் இப்போ வந்துட்டு நம்ம ஏஜில் அவங்களுக்கு வந்திருக்காதா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இப்போ நம்மளுக்கு உடம்பு முடியல, நம்ம படுக்கிறோம், முடியாமல் படுக்கிறோன்னா உடனே மாமியார் என்ன வந்து சொல்லுவாங்க தெரியுமா? ஆமாம், நேற்று தானே நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த, மாத்திரைலாம் கொடுத்தாங்க தானே, போட்டுட்டு இன்னுமா சரியாகல உனக்கு, இன்னும் படுத்துட்டே கிடக்குற. புரியுதுங்களா? அவங்க வருஷங்கணக்காக மாத்திரை போடுவாங்க, வருஷங்கணக்காக ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஆனால் சரியாகலையே, சரியாகாதான். நம்ம மாத்திரை போட்டு அடுத்த நாளே நம்மளுக்கு சரியாகணுமா, நம்ம ஏஞ்சி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணுமா? ஓகேங்களா? இதே நம்மளோட ஏஜ் எல்லாம் அவங்க கிராஸ் பண்ணி தானே போயிருப்பாங்க. அப்போ அவங்க மாமியார் இப்படி தான் சொல்லியிருப்பாங்களா? ஓகேங்களா? இதை நான் வந்துட்டு ஒரு குறையா சொல்லலை, மோஸ்ட்லி நடக்குது, இப்படித்தான் நடக்குது, ஓகேங்களா? ம் அதுதான் நான் அதுதான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னும் போது வந்துட்டு உங்களுக்கு வருஷங்கணக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலைன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் டெய்லி வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களுக்கு ஒரு நாள் முடியல அப்படின்னு நாங்கள் படுக்கும்போது நீங்கள் உடனே ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஏன் நேற்று ட்ரீட்மெண்ட்லாம் மாத்திரைலாம் போட்டியே, ஏன் உனக்கு சரியாகலை? எப்படி மறுநாளே சரியாயிடுமா? எனக்கு அது புரியவே இல்லைங்க. எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர்கிட்ட இதை பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சவங்க அது மாதிரி வந்து இதே பிரச்சனையை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லியும் நான் பார்த்துருக்கேன். என்னடி அவங்களுக்கு உடம்பு முடியல மட்டும் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்மளுக்கு முடியல மறுநாளே நம்ம ஏஞ்சி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடோன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாகவும் அது ஒரு கொஸ்டினாக ஆக்சுவலாக கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் வந்துட்டு அதையுமே நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுதான் எனக்கு வந்துட்டு இதான் விஷயம், இதுதான். ஆனால் வந்துட்டு இது எப்படி நான் எனக்கு புரியல, இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அது ஏன் அவங்க அப்படி புரிஞ்சுக்க மாட்றாங்கன்றது எனக்கு தெரியவே இல்லை. அவங்களுக்கு வந்தால் எப்படி ரத்தம், நம்மளுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு நினைக்கிறேன். அவங்க அப்படி தான் நினச்சிக்கிறாங்க நம்மள. ஏன்னா வந்து அதோட இன்னொரு ரீசன் சொல்லுவாங்க, ஆமாம் உனக்கு என்ன வயசாயிடுச்சு, உனக்கு இப்போ தானே இருபத்தஞ்சி வயசு ஆகுது, எனக்கு அறுபது வயசு ஆகுது, எனக்கு கை வலி கால் வலி கை வலிலாம் சொல்கிறேன், ஓகே, உனக்கு என்ன வ உனக்கு என்ன வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் வீட்டில் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் சப்போஸ் இது மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மோஸ்ட்லி வீட்டில் இதை சொல்லுவாங்க, ஓகேங்களா? அவங்களோட இது என்னன்னா வந்துட்டு வயசானவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம். ஆனால் வந்துட்டு கல்யாணம் அதான் நார்மல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கவங்க, ஐ மீன் மொத்தமாக எப்படி சொல்ல வரேன்னா மருமகள்கள் மருமகள்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க, ஓகேங்களா? நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்லணும்னா வந்துட்டு சொல்லுவாங்க, ஐயோ உனக்கு என்ன இன்னுமா உடம்பு சரியா இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதுவே அவங்க பொண்ணோ அவங்க பையனோன்னா, என் பொண்ணுக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை தெரியுமா அப்படின்னுவாங்க. பையனுக்குன்னா சம்பாதிக்கிற பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறதோ, ஒரு வாரமாக படுத்த படுக்கையாக இருக்கான். இது ஏன் இந்த பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்கன்றது எனக்கு புரியவே இல்லைங்க. இது இது வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி தான் இருக்குமான்றதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல வந்த விஷயம் இதில் தான். மாமியார் வந்துட்டு கொஞ்சம் மருமகளுங்களும் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அவங்களுக்கும் வந்துட்டு சதை ரத்தம் எல்லாம் சேம் தான், ஓகேங்களா? உங்களுக்கு வந்துட்டு உங்கள் ஏஜில் நீங்கள் வந்து வயசில் எப்படி இருந்திருப்பீங்களோ அதே மாதிரி தான் இப்போ அவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க லைஃப்பையும் சேர்த்து நீங்கள் வாழணும்னு நினைக்காதீங்க, ஓகேங்களா? இதை பண்ண அதை பண்ண இதை செய், அவங்களுக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாமலா இருப்பாங்க, அவங்களுக்கும் செய்ய தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யறதுக்கு விடுங்க, அவங்க செய்வாங்க. அங்கே கிச்சனில் போய் நின்னா பத்து வாட்டி கூப்பிட்டுட்டே இருந்தால் இரிட்டேட்டிங்காக ஆகாது. இதை எங்கள் வீட்டில் பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ண போகிறாங்களோ, நீ யாரம்மா பற்றி யாரை பற்றிமா பேசியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என் மாமியார் பற்றியெல்லாம் நான் பேசலை, இது எனக்கு வந்த கமெண்ட்டு, ஓகேங்களா? ம் அவ்வளோதான். உங்களுக்கு வேறு என்ன டாபிக் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். என்னால் யோசிக்கவே முடியலை என்ன டாபிக் பேசுறதுன்றது. ஸோ வீடியோ நான் இப்போ தான் வந்துட்டு வீடியோவை வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு என்ன டாபிக் பேசுறதுன்னே தெரிய மாட்டேங்குது, எனக்கு எப்படி போடுறதுன்னு தெரியல. ஐடியாஸ் என்ன இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி போட்டால் ரீச் ஆகுன்ற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த டாபிக் வந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்ப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல. நான் இதை லாஸ்ட்டில் தான் சொல்கிறேன். ஐயோ ஆறு நிமிஷம் ஆயிடுச்சா? சரி ஓகேங்க, பாய்.